Welcome to Lakshmi Nalabagam. நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், நம்ம சத்து மாவு, நொய் கஞ்சி இந்த மாதிரி நிறைய ஹெல்த்தியான விஷயங்கள் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதை சாப்பிட்டு நீங்களும் நல்ல ரிவ்யூஸ் கொடுத்துருக்கீங்க அண்ட் ஹெல்த்தியா இருப்பீங்க நாங்களும் நம்புறோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம இப்போ ட்ரை ஃப்ரூட்ஸ் இன்ட்ரோ பண்ணியிருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே நம்ம குவாலிட்டி பேஸ் பண்ணி தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதுல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. உங்களுக்கு பச்சை திராட்சை, கருப்பு திராட்சை, பிஸ்தா, பாதாம் அண்ட் முந்திரி, அத்திப்பழம், வால்நட். ஸோ இந்த மாதிரியான சீட்ஸ் அண்ட் நட்ஸ் நிறைய வெரைட்டிஸ் நம்ம கிட்ட குவாலிட்டி பேஸ்ல இருக்கு. ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் காம்போவா கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு நியூ ஐடியா வந்து நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இதை நீங்க பர் டே ரெகுலரா ஒரு சீட் இருக்கும், இல்லை ஒரு சீட் இல்லாம போயிடும். ஸோ இந்த ப்ராப்ளமே வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு காம்போ பேக்கா நம்ம கொடுக்குறோம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு பேக் எடுத்தோம்னா நம்ம வந்து ஒரு dry fruit juice full day எனர்ஜெட்டிக்கா நம்மளால குடிக்க முடியும். நீங்க எதுவுமே இல்லைங்கிற ஒரு டாபிக் இங்க வரவே வராது. ஸோ ரெகுலரா ஓவர் நைட் நம்ம எடுத்தோம், இதை ஊற வச்சோம், காலையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம இதை அடிச்சு குடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ ஒரு சீடு இல்லை, ஒரு ட்ரை ஃப்ரூட்ஸ் இல்லை, இந்த கன்ஃபியூசனே நமக்கு வேண்டாம். ஸோ இந்த ஒரு பேக்கை எடுத்தோம்னா நமக்கு ஒன் டேக்கான எனர்ஜி ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் நம்ம ஹெல்த்தியா எடுத்துக்கலாம்.